அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். நம்மளோட மரங்களின் நண்பர்கள் மரபு வேளாண் பண்ணையில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு பொதுவெளிகளில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மரக்கன்றுகள் நம்மளோட இலவச நர்சரி மூலம் தொடர்ந்து கொடுத்து கொண்டு வரோம். அந்த வகையில் சேலம் அக்ரோ ப்ராடக்ட் நிறுவனம் வந்து திரு தோழர் சீனிவாசன் அவர்கள் வந்து நம்மளோட ஐந்து வகை புண்ணாக்கு கலவை மற்றும் நுண்ணு நுண்ணூட்டச்சத்து தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். அவர்களோட கலவைகளை கொண்டு இன்று வந்து மரக்கன்றுகளுக்கு வந்து பாக்கெட்டை வந்து மாற்றி சின்ன பையிலிருந்து பெரிய பாக்கெட்டுக்கு மாற்றி தொடர்ந்து இந்த மரக்கன்றுகளை உருவாக்கி வருகிறோம். தொடர்ந்து இந்த சூழலியல் சார்ந்த பயணங்களுக்கு உதவி வரும் அனைவருக்கும் நன்றி.
அதை அள்ளி போட்டுரு வச்சு.
இது வந்து ஐந்து வகை புண்ணாக்கு கலவை. ம் அப்படியே மண்ணை கிளறி விடுங்க. நுண்ணூட்டச்சத்து மற்றும் ஐந்து வகை புண்ணாக்கு கலவை இவைகளை கொண்டு நம்ம மரங்களை தொடர்ந்து உற்பத்தி பண்ணி வரோம். சிறிய அளவில் செயல்பட்டாலும் நமக்காக உதவி வரும் எண்ணற்ற உள்ளங்களுக்காக சூழல் சார்ந்து சூழல் தொடர்ந்து நம்ம பயணிச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த பாக்கெட் மாற்றி நம்மளோட மரக்கன்றுகளை தொடர்ந்து தீவிர பராமரிப்பில் இலவசமாக அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்களுக்கு மட்டும் இப்போதைக்கு வழங்கி வரும். எதிர்காலத்தில் வந்து இந்த சூழலியல் இயக்கம் மூலியமாக நிறைய பணிகளை முன்னெடுக்க இருக்கிறோம். இணைவோம் இயற்கை காக்க. நன்றி, வணக்கம்.